தீபங்களின் திருவிழா தீபாவளி. இது ஒளியின் வெற்றி இருளின் மேல், நன்மையின் வெற்றி தீமையின் மேல் என கொண்டாடப்படும் சிறந்த நாள். ஒரு காலத்தில் ராமர் ராவணனை வீழ்த்தி அயோத்திக்கு திரும்பினார். அப்போது மக்கள் மகிழ்ச்சியில் தங்கள் வீடுகளை எண்ணற்ற தீபங்களால் அலங்கரித்தனர். அந்த இரவு முழுக்க அயோத்தி ஒளியில் மின்னியது. அந்த நாளிலிருந்தே ஒவ்வொரு ஆண்டும் தீபாவளி கொண்டாடப்படுகிறது. ஆனால் இதே தீபாவளி வேறு இடங்களில் வேறு கதைகளுடன் கொண்டாடப்படுகிறது. தென்னிந்தியாவில் நரகாசுரனை கிருஷ்ணர் வீழ்த்திய நாளாக கொண்டாடுகிறார்கள். அதனால் இதை நரகசுரன் நாசம் என்று அழைக்கிறார்கள். அந்த நாளில் மக்கள் அதிகாலை எண்ணெய் குளி செய்து புதிய உடைகள் அணிந்து பட்டாசு வெடிக்கிறார்கள். வீடுகள் முழுவதும் மின் விளக்குகள், தீபங்கள், இனிப்புகள், சிரிப்புகள். குழந்தைகள் பட்டாசுகளுடன் மகிழ்வில் ஆடுகிறார்கள். பெண்கள் ரங்கோலி போட்டு பூக்களால் வீடு அழகுபடுத்துகிறார்கள். அனைவரும் அன்பு, ஒளி, நம்பிக்கை பகிரும் நாள் இது. அதனால்தான் தீபாவளி நமக்கு சொல்வது, இருளை நீக்கும் ஒளியாக இருங்கள். தீமைக்கும் மேல் நன்மை எப்போதும் வெற்றி பெறும். இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.